வாழ்க வளமுடன். இன்னைக்கு கிரியா யோகா அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒத்துழைப்பை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். இந்த கிரியா யோகத்தை ஏன் கத்துக்கணும், எப்படி கத்துக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்து பார்த்தரலாம். இப்ப நிறைய பேர்த்துக்கிட்ட நம்ம ஆன்மீகம் அப்படின்னு பேச போனாவே நமக்கு நிறைய கடமைகள் இருக்கு, நிறைய வேலைகள் இருக்கு. இந்த வேலையை நான் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் ஆன்மீகத்துல பயணப்படலாம், இல்லாட்டினா எனக்கு இந்த கடமைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இதை பத்தியெல்லாம் யோசிக்க முடியும் அப்படின்றது போல காரணங்கள் சொல்றாங்க. ஆனா அது சரியான ஒரு முறையான செயலான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. என்னன்னா கிரியா யோகம் இல்ல மற்ற எந்த யோகம் எதை எடுத்துக்கிட்டாலும் இது தன்னைத்தானே உணரக்கூடியதுக்காக கொடுக்கக்கூடிய ஒண்ணு சித்தர்கள்னால. இப்ப திருமந்திரத்துல ஒரு பாடல் இருக்கும், தன்னை அறிந்த தத்துவ ஞானி முன்னை வினைதனை முடிச்சே அவிழ்ப்பான், பின்னை வினைதனை பிடித்து பிசைவான், சென்னியில் வைத்த சிவனருள் ஆளன்றே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்னன்னா நாம இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழலுக்கு நாம முன்ன செஞ்ச வினைகள் தான் காரணமா இருக்கு. அந்த வினைகளை நாம சரி செஞ்சு நல்ல நிலைக்கு பயணப்படுறதுக்கு தன்னை அறிந்து கொள்ளக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் சொல்ல கிடையாது, திருமந்திரத்துல திருமூலர் சொல்றாரு. அப்ப தன்னை அறிந்து கொள்ளுதல் அப்படின்னா தன்னை எப்படி அறிந்து கொள்றது? இப்ப தான் அப்படின்னு எதை நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா இந்த உடலை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த உடல் அப்படின்றத நாம உணரணும். இப்ப ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை பத்தி சொல்ல முடியும். இப்ப தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது உணர்தலுக்கு போறது. ஒரு விஷயத்த படிக்கும்போது தெரிஞ்சுக்க முடியாது, தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம், ஆனா உணர முடியாது. பட் அதை உண்ணும் போது, உதாரணத்துக்கு ஒரு ஜிலேபி அப்படின்றத நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதோட ருசி உங்களுக்கு தெரிய போறது கிடையாது. ஆனா அதை உண்ணும் போது, அதை நாம வந்து ருசிக்கும் போது அதோட தன்மை நமக்கு தெரியும்ல. அது போல நாம நம்மளை உணரணும். அதுக்கு நாம நமக்குள்ள நடக்கக்கூடிய இயக்கத்துல கவனம் வைக்கணும். அப்ப அந்த கவனம் வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு பயிற்சிகள்லாம் சித்தர்கள் அவங்க கையாண்டிருப்பாங்க. அதன்படி அதை மத்தவங்க கையாளும் போது தன்னைத்தானே உணரக்கூடிய தன்மை அவங்களுக்குள்ள வரும். ஏன்னா தான் யார் அப்படின்றதே இங்க பெரிய கேள்வி. நிறைய பேர்த்துக்கிட்ட நீங்க யாரு அப்படின்னு சொல்லுங்கன்னா இருக்க அடையாளத்தை சொல்றது கிடையாது. உண்மையிலேயே நீங்க யாரு? கொஞ்ச நாள் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, திடீர்னு காணா போயிடுறாங்க, அப்படி போறவங்க யாரு, எங்க போறாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, முழிக்கிற மாட்டாயிரும், எதுவும் பதில் சொல்ல முடியாது. எங்க இருந்து வந்தோம்னு தெரியாது, இருக்கிற இந்த சூழல் இந்த அடையாளம் தெரியும். அப்ப நாம யாருன்றது நமக்கே தெரியாம இருக்கு இங்க. அப்ப தன்னை அறிந்து கொள்வதற்கும் தன்னை உணர்ந்து கொள்வதற்கும் நமக்கு ஏதோ ஒரு டூல் பயன்படணும். அப்ப தனக்குள்ள நடக்கக்கூடிய இயக்கத்துல கவனம் வைக்கணும். இப்ப உதாரணத்துக்கு அவங்க சொல்றாங்களே, எனக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்கு, அந்த கஷ்டத்தெல்லாம் சரி செஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த கஷ்டத்தை சரி செய்யறதுக்கே நாம நம்மளை தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வண்டி ரிப்பேர்ல இருக்கு, அது நமக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா அதை சரி பண்றோம்னு வச்சுக்கோங்க. அந்த வண்டியை பத்தி நல்லா தெரிஞ்சவன் தான் அந்த வண்டியை வந்து திரும்ப ஓட வைக்க முடியும். இப்ப நம்ம வாழ்க்கை வந்து சரியா நகரல, ஏதோ ஒரு இடத்துல இடர்பட்டு இம்சப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த வாழ்க்கைனா என்ன, இந்த வாழ்க்கையை நாம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எதை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியணும். இந்த உடலை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இந்த மனதை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த உடலும் மனமும் உயிரும் சேர்ந்து இயங்கக்கூடிய இயக்கத்துக்கு விளைவுகள் நிறைய வருது. அந்த விளைவுகள் தான் நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கையை நமக்கு தினமும் நிகழ்வுல நிகழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் சரி பண்ணணும்னா இது நடத்தக்கூடிய இந்த வேலையை வந்து சரி செய்ய வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்ற சிந்தனைகள்லாம் எங்க இருந்து வரும்? அடுத்தவங்க சொல்லி கொடுத்தா வரும்? கண்டிப்பா சொல்லி கொடுத்தாலும் நம்ம மண்டைக்கு ஏறாது. தனக்குள்ளேயே தானே உணரும் போதுதான் அதெல்லாம் நம்மளால சரி செஞ்சுக்க முடியும். ஸோ நமக்குள்ள நடக்கக்கூடிய இயக்கம் ஈஸியா கவனிக்கக்கூடியது. இப்போ இதய துடிப்பை ஒரு மணி நேரம் கையை வச்சு கவனிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு நேரம் கவனிக்க முடியும்? கை வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா மூச்சு காற்று அப்படின்றது இயல்பா இருக்கக்கூடிய ஒண்ணு, ஈஸியா நம்மளால கவனிக்கக்கூடிய ஒண்ணு. அந்த மூச்சு பயிற்சியை வச்சு நமக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அது கஷ்டமா இருக்கும். இப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டத்தை களையணும்னா அந்த கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி பழகணும். அப்ப எடுத்தோன்னே நம்மளால டக்குன்னு ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல, இன்டர்நேஷனல் மேட்ச்ல போய் விளையாட முடியுமா? கண்டிப்பா முடியாது. இறக்கி விட்டாலும் அத்தனை பேத்து மத்தியில நமக்கு பயம் பதட்டம்னு வந்துடும். அது போல நாம இந்த விதியின் தன்மை அப்படின்ற ஒரு வினைகளின் தன்மையை உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னோம்னா நமக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் உருவாயிரும். ஐயோ நம்ம செஞ்ச செயல்கள் எல்லாத்துக்குமே விளைவு இருக்கா அப்படின்றது மட்டும் சடனா நம்ம அறிவுக்கு விழிப்புக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நாம செஞ்சது எல்லாமே நமக்கு ஞாபகத்துக்கு இருக்குல்ல. அப்ப நம்ம எதை செஞ்சிருக்கோன்றது தெரிஞ்சதுனால இது எல்லாத்தையும் அனுபவிக்கணுமாங்கிறத ஏத்துக்க முடியாது. மனம் வந்து பதட்டத்துக்கு உள்ளாயிரும், பயத்துக்கு உள்ளாயிரும். அப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா இது புரிஞ்சுக்கணும், உணரணும். அப்ப நாம என்ன செய்வோம் அப்படின்னா மூச்சு காத்துல கவனம் வைக்க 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 டிஸ்டர்ப் ஆகி நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளுக்கு இடையில திரும்ப திரும்ப கவனத்தை ஒருநிலைப்படுத்தி படுத்தி அந்த பயிற்சியை செய்ய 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 அமைதி, பொறுமை அப்படின்றதெல்லாம் நம்ம கிட்ட வியாபிச்சுக்கிட்டே போகும். இப்ப ரொம்ப கம்மியான நிலையில இருக்கு. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை வந்தோன்னா ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம், கோவப்படுறோம், இருக்கக்கூடிய நிகழ்வுல நிறைய தப்புகள் செஞ்சு அது மூலமா இன்னும் பல பிரச்சனைகளை எடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு ஆஃபீஸ் போறோம், ஆஃபீஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனை, அதை வீட்டுல வந்து வீட்டுல ஜாலியா சந்தோஷமா சமைச்சிருக்க சாப்பாட்டை குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடக்கூடிய அந்த மனநிலை இருக்காது. அங்க இருக்க பிரச்சனையை வெளியில எங்கிட்டா காமிக்கிறதுன்னு தெரியாம நாம எங்க காமிக்கக்கூடிய இடம் இருக்கோ அங்க வந்து காமிச்சு அங்க பிரச்சனையை உருவாக்கி இருக்க வாழ்க்கையை அமைதி இல்லாம ஆக்கிக்குவோம். ஆனா பயிற்சியை நம்ம முழு ஈடுபாட்டோட நமக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்த கவனிச்சு செய்யும் போது இந்த உடலே நமக்கு எவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு கொடுக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். உதாரணத்துக்கு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் உட்காந்துருக்கீங்கன்னா உங்க இடுப்பு, கை கால், முதுகெலும்புலாம் உங்களுக்கு இம்சை கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்க உடலே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலைங்கும் போது உங்களுக்கு தகுந்த மாட்டம் இந்த உலகம் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கும் அவ்வளவு சீக்கிரத்துல அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருந்து ஊறும்.
இது அடுத்தவங்க சொல்லும் போது நமக்கு தெரியாது, ஆனா உள்ள தோணும் போது நம்மளால ஏத்துக்கும். ஓகே, அமைதியா கொஞ்சம் கொஞ்சமா தான் இதை சரி பண்ணி போகணுன்ற அந்த பக்குவம்லாம் அழகா இந்த பயிற்சியை நாம செஞ்சு பழக்கும் போது, இந்த பயிற்சியில பல நாள் கடைபிடிச்சு பயணப்படும் போது இந்த பக்குவத்தின் தன்மை அப்படின்றது வளர்ந்துகிட்டே போகும். அறிவின் வளர்ச்சி அப்படின்றது விருட்சமாகிக்கிட்டே போகும். இதனால நம்மளுடைய வாழ்க்கையில அமைதி, ஆனந்தம் நிறையும் அப்படின்ற ஒரு விஷயத்த என்னுடைய அனுபவத்தின் மூலமா உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டது மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.